போய் நான் கட்டிக்கிறேன். போ. பாக்குறா மச்சம்மா நிக்கிறாம உலைக்காட்டா வெட்டி போட ரெண்டு தூணாம் பழகுது.
ம் ஆமா
பாக்குறாம சண்டால சதிகார பாவி மோசக்கார பாவி மாமா பைனான்ஸ் வாங்கி கொடுத்தா கட்டாத விட்டாம்மா.
15 நிமிஷம். ஆ
3 வாரம் கட்டிக்கிறேன், 7 வாரம் விட்டுக்கிறான். பைனான்ஸ் காலையில ஏன் விட்டு வந்துட்டான்.
ஆ
நீ தானே சாட்சி கைது போட வயிற்ற பணத்துன்னு.
அப்புறம்
அப்புறம் இன்னொரு பைனான்ஸ் வாங்கி அதை கட்டி முடிச்சுட்டு வரேன்.
ஏண்டா அவன் தான் வாங்குற 15 நிமிஷத்தில் கட்ட மாட்டான்.
ஓ
அப்படி ஆளுங்க வாங்கி கொடுத்தேன்.
என்னென்ன பண்ண சொல்ற?
ம் ஆ
வீட்டை சுத்தி சுத்தி வந்தா என்னன்னு கேட்டேன். எங்க சின்ன மாமியார் வயசுக்கு வந்துட்டாங்க, ஒரு 10,000 வாங்கி கூட சடங்கு செய்யணும்னா சரி நல்லத்தனம் செய்ய போற 10,000 வாங்கி கொடுத்தா இவன் எனக்கே வேலை கட்டுறான்.
ஆ ஆ ஏண்டா இன்னமா சின்ன மாமியார் வயசு வர அப்படி இருந்தாவா?
அது சின்னதுல இருந்தே தேரம் வந்த மாதிரி கந்துக்குது அது வீட்டுல.
ஆ
அது ஒண்ணு வேலைக்கு ஆகல. அப்புறம் மெட்ராஸ் இட்டு போனாங்க, அங்கேயும் ஒண்ணு வேலைக்கு ஆகல.
ஆ
அப்புறம் கிராமத்துட்டு வந்தாங்க. அப்புறம் தான் ஒரு 4 கேவிங்க சேர்ந்து செடி கிட்டி புடி குத்து கசாயம் வச்சு குத்து குத்துங்க.
ஆ
அப்பதான் ஒரு வாரமா புடிக்கு நடிச்சுக்குது வேதி விடாத.
என்னத்த பேபி டேய், உனக்கு நாணம் இருந்தா, என்ன கொழுப்பு இருந்தா, என்ன திமிரு இருந்தா, என்ன பாத்துக்கிற தாசு.
ஏய் அவனை ஃபர்ஸ்ட் உட்கார சொல்ல. அவனை உட்காருக்கு
நீ உக்கார்றா. என்ன மிலிட்ரி ஆள் இருக்கிறாங்களா, போலீஸ் ஆள் இருக்கிறாங்களா?
உட்கார அந்த பைனான்ஸ் கட்டி முடுறா.
உக்கார்றா. ஏய், அவன் கட்ட மாட்டான். நீ தான் வாங்கி கொடுத்த, நீ கட்டு போ.
விட போ விடாத.
டேய், எனக்கு என்ன ஆனும், என்ன கொய்ப்பு, என்ன திமிரு, நான தாசி, நான வேசி.
ம் ஆ ஆ ஆ
ஐயா
ஆ செய்யலாமா?
செய்யுதா என்னத்தா இந்த வேலை செய்யலாமா?
நீ சொன்னா செய்யலாம். இல்லை இந்த வேலையை வச்சு
செய்யலா? அம்மா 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 அம்மா
எம்மா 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 மறுபடி ஓட்டிம்மா, மறுபடி ஓட்டி.
அம்மா.
எனக்கு சரியா தெரியலம்மா, வச்சுக்கிறது சரியா தெரியலம்மா.
என்னத்தா
சைக்கிள் காத்து அடிக்குதா?
காடிக்கு போற காத்து.
ஆ
ஏண்டா இவன் நல்லா பாத்துடா, இவன் என்ன பார்த்து அம்மா அம்மான்னு கூப்பிடுறானே, இவன் என்ன பார்த்து அம்மா அம்மான்னு கூப்பிடுவான். அப்படி ஜில்லு நிக்குது எனக்கு.
ஐஸ் கட்டி வச்சுக்கிறேன்னா வா
டேய், இவன் மட்டும் எனக்கு பிள்ளையா பிறந்திருந்தா இவனை கைத்து திருவி நான் நீங்க கொன்னு இருப்பேன் எனக்கு.
விடாத. யாருக்கு உனக்கு புள்ள சுக்கு துண்ணு முக்கி பார்த்தாலும் உனக்கு புள்ள பிறக்காது.
ஆமாண்டா.
எப்படி பிறக்கும்? தேவடியா முண்டிக்க வா விடாத.
டேய் ஏண்டா அதை பார்த்தாயா, இவன் ரெண்டு கண்ணால என் முன்னழகும் என் பின்னழகும்.
ஏய் முன்னுக்கு மட்டும் கொண்டு பின்னு காட்டினா உங்க தீ வச்சு போடுவேன்.
தேவடியா தாசி கேட்கறான்.
விடாத.
எப்ப கேட்டாலும் இன்னும் ஒரு நிமிஷம் ராமாயணத்துல வாழக்கூடாது. அண்ணா என்னப்பா இவன் நாடகத்துல நான் பார்த்து இருக்க கூடாது.
அண்டா
சொன்ன செய்து முடிக்க. டேய், நான் போய் வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா. டேய்,
யாருக்கு மாபெரும் சபையில் இட்டக்கால் செருப்பு இருக்க இடம் இல்ல, படுக்க பாயில்ல, உன்ன உணவு சொன்னான்னு இட்டக்கால் செருப்பு அது உன்னை பார்த்து.
இந்நாட்டு இளவரசன். ஏண்டா டேய், அவன் ஒரே தரம் தான் சொன்னான்.
ஓ
அத்த நீ திருப்பி திருப்பி 10 தடவை 10 தடவை அதையே சொல்றிய, என்ன அர்த்தம் இது?
உனக்கு நான் பன்னீர் பாசம் இன்னும் வேணும் எனக்கு ஒண்ணு வேணும்.
ஆஹா,
போ.
போ, நான் கேக்குறேன். அடே நான் என்னடா தவறு செய்தேன்? உனக்கோ உலக அனுபவம் கிடையாது. நீயோ பல நாடுகளுக்கு செல்ல வேண்டும். பல நாட்டு மன்னர்கள் எப்படி அரசாட்சி செய்கிறார் என்பது தெரிந்த பிறகு மணிமுடி சூட்டி நாட்டாளலாம் சொன்னேன். இது என்னடா தவறு? இது என்ன தவறு?
தளபதியாரே, அன்றொரு நாள் நாட்டு மக்கள் முன்னிலே உன்னை பார்த்து தவறாக பேசிவிட்டேன். நான் இல்லை என்று சொல்லவில்லை ஐயா. இதுவே நீ பெற்ற பிள்ளையாக இருந்தால் மன்னித்து விட்டுவிட மாட்டாயா? அது போன்று என்னை மன்னித்து விட வேண்டும் ஐயா, என்னை மன்னித்து விட வேண்டும்.
தமிழ்ச்செல்வா, நீ செய்த செயலுக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது. ஒரு நாட்டு மன்னனுடைய மகன் என்ற ஆணவத்தினால் நீ காலால் எது வேலையை நான் கரத்தால் செய்யக்கூடியவன். இட்டாக்கால் செருப்புக்கு சமம் என்று இழுத்துரைத்தாய். உன்னை எப்படியே விடப்போவது கிடையாது.
வாழ்க்கை ஒரு தொடர்கதை, அது நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. என் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை, என் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
என்னடா
உலகத்திலே உலகத்திலே நிம்மதியில்லை.
என்னடா இது?
எந்த பாடுபட்டாலும் ஆரடிதான் சொந்தமடா.
எந்த பாடுபட்டாலும் ஆரடிதான் சொந்தமடா. வாழ்க்கை ஒரு தொடர்கதை, நடந்து முடிஞ்ச கதை.
நடந்த கதை.
என் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை, என் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
ஐயா, இத்தனை முறை.